Channel 5 Bhakti நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் YOGARAGAVAN. இப்போ வந்து போன நிகழ்ச்சியினுடைய தொடக்கமா ராமானுஜர் வந்து சன்னியாச பதவி ஏத்துக்கிட்டாரு. அதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்றத பார்க்க போறோம். ராமானுஜர் சன்னியாச பதவி ஏத்துக்கிட்டாரு. ஆளவந்தாருக்கு பிற்பாடு ஒரு பெரும் துறவியா ராமானுஜர் மாறிட்டாரு. அந்த நிலை இங்க முடிஞ்சிருச்சு. இப்போ இந்த ராமானுஜர் என்னெல்லாம் பண்றாரு? ஏன்னா அவருக்கு மிகப்பெரிய ஒரு டாஸ்க் வந்து ஆளவந்தார் கொடுத்துட்டு போயிருக்காரு. பிரம்மசூத்திரத்திற்கு உரை எழுது அப்படின்னு இருக்காரு. பிரம்மசூத்திரம்ன்றது வந்து ஒரு சாகரம் அப்படின்னுவாங்க, அதாவது ஒரு கடலை போன்றது. நம்ம சூத்திரத்திற்கு உரை எழுதுவோம் அப்படின்னா பல ஆண்டுகள் ஆகும் அதற்கு. ஆதிசங்கரர் அதனை படிச்சு தெளிவுற்று அவருடைய பர்ஸ்பெக்டிவ்ல அதுக்கு உரை எழுதினாரு. ஏன்னா இந்த பிரம்மசூத்திரத்துக்கு மட்டும்தான் கிட்டத்தட்ட பல பேர் உரை எழுதியிருக்காங்க. எவ்வளோ உரை இருக்கு. ஆதிசங்கரர் எழுதினாரு, ராமானுஜர் எழுதினாரு, மத்வர் எழுதினாரு, நீல்கந்தர்னு ஒரு வடக்குல எழுதினாரு. எவ்வளோ பேர் உரை எழுதியிருக்காங்க. அப்படி அவ்வளோ ஒரு அதை நம் பார்ப்பதற்கு எப்படி இருக்கிறதோ அது போல் அது நமக்கு இருக்கும். அவ்வளவுதான் நம்முடைய பர்ஸ்பெக்டிவ் தான் அங்க எல்லாமே. சொன்ன எல்லாமே சொன்னது போல மத்வரும் அதுக்கு உரை எழுதினார். இவங்க எல்லாரும் எழுதினது இப்போ ஆதிசங்கர் எழுதினது சங்கர பாஷ்யம், மத்வர் எழுதினது மத்வ பாஷ்யம், மத்வ பாஷ்யம் அப்படின்னு சொல்லுவாங்க. பாஷ்யம் என்ன உரை. நீல்கந்த எழுதினது நீல்கந்த பாஷ்யம், அதாவது சுவாமி நாராயணன் இன்னைக்கும் வழிபடுறாங்க வடக்குல, சுவாமி நாராயண அக்ஷர்தாம் அப்படின்னு. ராமானுஜர் எழுதினது மட்டும் ஸ்ரீ பாஷ்யம்னு சொல்லுவாங்க. ஸ்ரீ அப்படின்னா திரு அப்படின்னு ஒரு பொருள் இருக்கு. திருனா திருமகளை குறிக்கும் ஒரு சொல். அந்த திருமகளை குடிக்கொண்டு இருப்பது இந்த ஒரு உரையில் தான் அப்படின்னு அதுக்கு ஒரு அழகா வைணவர் தரப்புல அந்த மாதிரி சொல்றாங்க. சரி, இந்த பிரம்மசூத்திரத்தை ஆராயிறார் ராமானுஜர், பக்கம் பக்கமா ஆராயிறார் என்ன இருக்கு. அதுலதான் அவர் வந்து ஒரு முடிவு வர இரண்டுமே உண்மை அப்படிங்கிறார். இரண்டுமே உண்மைன்னு சொல்லிட்டாரு. என்ன சார் அந்த இரண்டும் உண்மை, என்ன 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 இது புதுசா இருக்கு அப்படின்னா, அங்கதான் அவர் வந்து சொல்றாரு இந்த எல்லாமே மாயையும் உண்மை அதுவும் உண்மைங்கிறாரு. அதுக்கு உரையெல்லாம் எழுதி முடிக்கிறாரு, எல்லாமே செய்யறாரு.
அவர் வந்து அந்த வடமொழியில எழுதுறாரு அதுக்கான உரை. ஏன் வடமொழியில எழுதுறாருன்னா அது ஒரு காரணம் இருக்கு. தென்மொழியில எழுதினா தென்னகத்துக்கு மட்டும்தான் அது தெரியும். ஆனா வடமொழியில எழுதினா வடக்கும் தெற்கும் மொத்தமாக தெரியும். ஏன்னா தென்னகத்துல இருந்தவங்க வடமொழியில சிறப்புல இருந்தாங்க அந்த காலத்துல, வடமொழியில சிறப்புட்டு இருந்தாங்க. வடக்குல இருக்கவங்க அப்படி கிடையாது. தென்மொழினா அவங்களுக்கு என்னன்னே தெரியாது. தென்னகத்துல இருந்தவங்க தென்மொழியையும் ஆண்டார்கள், வடமொழியையும் ஆண்டார்கள். வடக்குல இருக்கவங்க வடமொழிக்கு மட்டும்தான் அவங்களுக்கு தெரியும். அந்த வடமொழியினால் அந்த வடமொழியில அவர் எழுதுறாரு என்னென்ன சொல்லுது என்ன ஏதுன்னு. அப்பதான் விசிஷ்டாத்வைதம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து அதை எழுதுறாரு. அத்வைதத்திலேயே ஒரு வேறுபட்ட ஒரு வடிவம் தான் இந்த விசிஷ்டாத்வைதம். அத்வைதம் இல்லாமல் விசிஷ்டாத்வைதம் இல்லை. அத்வைதம்ன்றதுதான் முதல்ல. அத்வைதத்தின் காரணமாக தான் விசிஷ்டாத்வைதம் வந்தது. ஆனா இந்த இடத்துல அவர் வந்து நாராயணனை வழிபடுற சொல்றாரு, வைணவத்தை உருவாக்குறாரு. ஏன் நாராயணன், ஏன் சிவன் இல்லை? வேதங்களிலும் உபனிஷத்துகளிலும் ஈஸ்வர அப்படின்னு ஒரு வார்த்தை நமக்கு வருது. ஈஸ்வரன் அப்படின்னா சிவனை குறிக்கும் சொல்லல்ல. ஈஸ்வரனா அது வந்து இறைவனை குறிக்கும் ஒரு சொல். இறைவன் தான் ஈஸ்வருக்கு பொருள். இன்றுமே இந்தியில வந்து ஈஸ்வர் அப்படின்னா இறைவன் பொருள், சிவன் கிடையாது. அதை வந்து சிவனாக பாவித்தார் ஆதிசங்கரர், அதை இறைவனாக பாவித்தார் ராமானுஜர். அந்த இறைவனை விஷ்ணுவாக்கினார் ராமானுஜர். விஷ்ணுவாக்கிய பிறகு என்ன பண்ணாருன்னா விஷ்ணுவே அனைத்திற்கும் கடவுள்ன்ற மாதிரி மாத்தினார். ஏன்னா ஆதிசங்கரர் என்ன சொல்றாரு அப்படின்னா, கடவுள் என்பவன் வந்து ஒரு நிர்குணதாரா அப்படிங்கிறது. அதாவது நிர்குணம் அப்படின்ற ஒரு கடவுள், அதாவது உருவமற்றவன், குணங்கள் ஏதும் இல்லாதவன், அவனே ஒரு மாயைதான். மாயையினால் திரை போட்டு மூடப்பட்டவன் இறைவன். அந்த திரையை நீக்கினால் இறைவனை அடையலாம்ங்கிறாரு. ஆதி ராமானுஜர் என்ன சொல்றாருன்னா, இல்லை இல்லை, இறைவன் என்பவன் கல்யாண குணங்களை உடையவன் அப்படிங்கிறாரு. அதனாலதான் சிவன் கோயில்களில் லிங்கம் இருக்கு, பெருமாள் கோயில்ல உருவம் இருக்கு. கல்யாண குணங்கள்னா நல்ல குணங்கள் அனைத்தையும் வைத்தவன் தான் இறைவன். அவன் மாயையினால் மூடப்பட்டவன் அன்று, மனதினால் மூடப்பட்டவன். மனம் நினைத்தால் அவனை அடைய முடியும், ஆனால் அவனாய் மாற முடியாது அப்படிங்கிறார் ராமானுஜர். புதிய தத்துவத்தை அவர் எடுத்துட்டு வர்றாரு. இறைவனுக்கு உருவ வழிபாடு தர்றாரு. இதுக்கப்புறம் பல மாற்றங்களை அவர் பண்றாரு. தமிழ் மொழியில அர்ச்சனை, கருவறைக்குள் தமிழ் அப்படிங்கிறத முதல் முதல்ல நமக்கு தெரிஞ்சு கொண்டு போறவர் அவர் தான். வைணவத்துல இன்னைக்குமே பிரபந்தமும் வேதமும் ஒன்றாக ஓதப்படும். ஏன்னா வேதங்களை தவிர்க்க முடியாது. வேதத்திற்கு மொழி என்று, வேதம்ன்றது வந்து ஒரு ஒளியாக தான் இருக்கிறது. பிரபந்தம்ன்றது வந்து மொழியாகவும் இருக்கிறது, ஒளியாகவும் இருக்கிறது, இறைவனின் ஒளியாக இருக்கிறது, இறை தரும் ஒளியாக அது இருக்கிறது. அதனால என்ன பண்றாருன்னா வேதத்தையும் பிரபந்தத்தையும் ரெண்டையும் கருவறைக்குள்ள ஓத விடுறாரு.
இன்றுமே வைணவ கோவில்கள்ல சாற்று முறைன்னு ஒன்று நடத்துவாங்க. சாற்று முறையில பிரபந்தங்கள் பாடுவாங்க. எல்லாருக்கும் தெரிஞ்ச தசாவதாரம் படத்தோட பார்த்துருக்கோம். அனைவரும் பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்டதின் தோல் மணிவண்ணா உன் செவ்வடி செவ்வி திருக்காப்பு அடியோமோடும் நின்னோடும் பிரிவின்றி ஆயிரம் பல்லாண்டு வடிவானின் வளமார்பினில் வாழ்கின்ற மங்கையும் பல்லாண்டு வடிவார் சோதிர் வளத்துறையும் சுடராழியும் பல்லாண்டு படைப்போர் புக்கு முழங்கும் அப்பாந்த சன்னியமும் பல்லாண்டே அப்படி பெரியாழ்வார் பாடுறதை இன்றளவும் பல வைணவ கோவில்கள்ல பாடுவாங்க. கருவறைக்குள்ளே தமிழை முதலில் எடுத்து சென்றவர் ராமானுஜர். ஒரு கோவில் நிர்வாகத்தை முதல் முதலில் சீரமைத்தவர் ராமானுஜர். கோவில்களுக்குள் யார் வரக்கூடாது என்று சொன்னாரோ அவரை வரவழைத்து அவர்களுக்கு பெயர் கொடுத்தவர் ராமானுஜர். பல விஷயம் பண்ணார். சமூக சீர்திருத்தவாதி அந்த ராமானுஜர். ஒரு காலத்துல வைணவத்தை அனைவரிடமும் பரப்ப வேண்டும் ராமானுஜர் கொடுக்கப்பட்ட கட்டளை. வைணவம்ன்றது தழைத்தோங்க வேண்டும் ராமானுஜர் கொடுக்கப்பட்ட கட்டளை. அதனை நிறைவேற்றி காமித்தார் ராமானுஜர். ஏன்னா எம்பெருமான்னு சொல்லுவோம், ஆனா எம்பெருமானார் அப்படின்னு நம்ம ராமானுஜருக்கு மட்டும் தான் சொல்லுவோம். எம்பெருமானை நினைத்தால்தான், எம்பெருமானை வணங்கினால்தான் நமக்கு வந்து முக்தி கிடைக்கும். ஆனா எம்பெருமானாரை பற்றி யோசித்தாலே, எம்பெருமானை பற்றி ஒரு க்ஷணம் இல்ல ஒரு லைட்டா எம்பெருமானாரை பற்றி யோசித்தாலே அவர் இறைவனை காமிச்சுடுவார். எம்பெருமானார் வந்து இறைவனை விடவும் மேலானவர். ஏன்னா இறைவனை காண்பிக்கிறதே எம்பெருமானார் தான் அப்படின்னு சொல்லிட்டு வைணவத்துல இன்னைக்குமே அந்த வந்து ராமானுஜருக்கான ஒரு தனித்த இடம் உண்டு. இந்த இது கோஇன்சிடென்ஸா என்னன்னு தெரியல, இயற்கையினுடைய விதியா என்னன்னு தெரியல. ராமானுஜரும் ஆதிசங்கரரும் ஒரே நாளில் பிறக்கிறார்கள். ஆதிசங்கருடைய பிறந்த நாளானது சித்திரை திருவாதிரை. அதே நாளில் தான் ராமானுஜரும் பிறக்கிறார். வருடா வருடம் ராமானுஜனுடைய பிறந்த நாள் அன்னைக்கு ஆதிசங்கருடைய பிறந்த நாளும் இருக்கும். ஏன்னா ஆதி இல்லாமல் ராமன் இல்லை, அதனால் தானே. ஏன்னா ஆதிசங்கரர் இல்லைன்னா ராமானுஜரே கிடையாது. ஆதிசங்கருடைய தத்துவத்தினால்தான் இன்று வைணவம் என்று ஒரு பிறக்கிறது. என்ன சார் இப்படி விசேஷம், என்ன சார் இப்ப என்ன சிறப்பு அதுக்கு அப்படின்னா, இந்தியாவே யோசிக்கல. அந்த பாரத கண்டம்ன்றதே ஒரு பெருமாளை வணங்கி ஒரு புதிய ஒரு தத்துவத்தை பத்தி யோசிக்கல. ஏன்னா அத்வைதம் வந்து ஒரு ஹியூஜ் சக்சஸ். ஆதிசங்கரர் வந்து இந்தியா போல பயணிக்கிறாரு, இந்தியா போல அத்வைதம் தான், எங்க போனாலும் ஆதிசங்கரர் வணங்குறாங்க, என்ன மாதிரி தத்துவம் சொல்றாரு அப்படின்னு ராமானுஜரை இன்டர்பிரேட் பண்ணி தமிழ்நாட்டுக்குள்ள இன்றளவும் அத்வைதத்தோடு விசிஷ்டாத்வைதம் இருக்கிறது அப்படின்னா அது ராமானுஜர் காரணம். தமிழ்நாட்டில் மட்டும் இல்ல, பல இடங்கள்ல, சவுத் இந்தியாவில நிறைய இடங்கள்ல அந்த விசிஷ்டாத்வைதம் இருக்கு. இந்த ராமானுஜர் அதை எப்படியோ பரப்புறாரு. ராமானுஜர் இந்தியா ஃபுல்லா போறாரு, அதெல்லாம் பரப்புறாரு. பரப்பிட்டு சவுத் இந்தியாவில வந்து அவர் வந்து பயணங்கள்லாம் மேற்கொள்றாரு. சவுத் இந்தியாவில மேல்கோட்டையெல்லாம் போறாரு, எல்லாமே பண்றாரு ராமானுஜர். இந்த விசிஷ்டாத்வைதம் இந்த அளவுக்கு அவரால் சிறப்படைகிறது. இந்த விசிஷ்டாத்வைதத்தை அந்த அளவுக்கு வந்து மக்களிடம் அவர் சென்று எடுத்து உரைத்து எல்லா சொல்றாரு.
இந்த விசிஷ்டாத்வைதத்தை இப்படி சொன்ன ராமானுஜர் ஏன் இது சக்சஸ் ஆல அப்படின்னு நம்ம நினைச்சோம்னா அதுக்கான காரணம் சிம்பிள் தானே. ஆதிசங்கரர் வந்து பெரிய சக்சஸ் பண்ணிட்டாரு. உலகத்துல பிரம்மசூத்திரத்துக்குலாம் யாரா உரை எழுதுவான்னு போது ஆதிசங்கரர் எழுதினார் பிரம்மசூத்திரத்துக்கு உரை. முதல் முதல்ல ஒரு உரை எழுதி அதை கொண்டு போய் வந்து எங்க நம்முடைய காஷ்மீரத்துல இருக்கிற அந்த சரஸ்வதி கோவில்ல, கலைமகளுடைய கோவில்ல வந்து அதை வந்து இது பண்றாரு, அரங்கேற்றம் பண்ணி ஒரு புதிய ஒரு அத்தியாயத்தை படைக்கிறாரு. ஆனா ராமானுஜருக்கு பின்பாடு வந்தவர், பொறுமையாகத்தான் அது வந்து அந்த அளவுக்கு ரீச் கொடுக்காததுக்கான காரணம் அந்த பொழுதில் ராமானுஜருடைய பொழுதில் சமகாலத்தில் வாழ்ந்தவர்களும் அத்வைதத்தை எதிர்க்கிறார்கள். அதனால வட இந்தியாவில் வந்து ராமானுஜருடைய வாக்கு பரவுவதை விட அங்க இருக்கிறவருடைய வாக்கு பெரிதும் பரவுகிறது. ஆனால் தென்னகத்தில் இன்றளவும் வைணவ கோவில்களில் ராமானுஜருடைய முறைதான் பின்பற்றப்படுகிறது. ராமானுஜர் சொன்னதுதான் அடியாக, அதன் மேல் அடி வைத்துதான் இன்று தென்னகத்தில் இருக்கும் வைணவர்களும் பயணிக்கிறார்கள். ராமானுஜர் சீர்திருத்தவாதின்னு சொன்ன, இப்படி என்ன சீர்திருத்தம் பண்ணார் ராமானுஜர்? இப்படி என்னெல்லாம் சீர்திருத்தம் பண்ணியிருக்காரு? சரி சார், என்ன சீர்திருத்தம் அதெல்லாம் ஓகே, இவ்வளோ சொல்றீங்க ராமானுஜரை பத்தி, அவருக்கு என்னதாங்க பெருசா என்னங்க பண்ணாரு? பெரியதொரு அடியே இன்னைக்கு பல பேர் பேசுறாங்க அவரை பத்தி. அவரை பத்தி வந்து ஆன்மீக பேச்சாளர்கள் மட்டும் பேசல, பல கட்சிக்காரர்கள் பலரும் பேசுறாங்க அந்த ராமானுஜரை பத்தி. இப்படி என்ன பெரிய சீர்திருத்தம் பண்ணாரு திருக்குளத்தான்னு சொன்னீங்க, அது என்ன இன்சிடென்ட்? அது அந்த இன்சிடென்ட்டை பத்தி நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி ராமானுஜர் வந்து ஏன் மேல்கோட்டைக்கு போறாருன்றதை பத்தி பார்க்கணும். ஏன் ராமானுஜர் தமிழ்நாட்டுல ரொம்ப நாள் இல்லைன்றதை பார்க்கணும். ஏன் ராமானுஜர் தமிழ்நாடு ஃபுல்லா பயணிச்சு ஒரு புதிய ஒரு அத்தியாயத்தை தொடங்குறாருன்றதை நம்ம பார்த்துட்டோம். ஆனா தமிழ்நாட்டை விட்டு ஏன் அவர் நீங்கிறான்றதை நம்ம பார்க்கல. அடுத்த நிகழ்ச்சியில ராமானுஜருடைய பயணம் தொடரும். அது மட்டும் இல்லாமல் நம்ம நிகழ்ச்சி இன்னும் நன்றாக தொடரும். நன்றி.